விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். திருச்சி மாவட்டத்தில் முந்நூறு அடி போர்வெல்லுக்கான இரண்டு H P solar water pump installation. இந்த இன்ஸ்டலேஷன் குறித்து நமது வாடிக்கையாளரின் கருத்துக்களை கேட்கலாம் வாங்க.
என் பேர் சாமிநாதன். நான் வந்து திருச்சிங்க, ஃபாத்திமா நகர். யூடியூப்பில் பார்த்துருந்தேன், கான்டாக்ட் பண்ணேன். கேட்டக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட்டு எல்லாமே ரீசனபுளாக இருந்தது. ஒருக்க காலைல வந்தாங்க, ஒரு மணிக்கெலாம் முடித்து கொடுத்துட்டாங்க. நல்லா இருந்தது. ஓகே.
இந்த சைட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் ஃபாத்திமா நகரில் ஸ்ரீரங்கம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். எங்களுடைய solar water pump ப்ராஜெக்டில் சோலார் பேனல் அமைப்புக்கான ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிஐ மெட்டீரியலால் ஆன ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய வெளிச்சத்திலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இருபத்தி ஐந்து வருட உத்தரவாதத்துடன் கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். விவசாய முதலீட்டின் பாதுகாப்பு கருதி லைட்னிங் அரஸ்டர் மற்றும் அதற்கான எர்த்திங் சிஸ்டம் இந்த ப்ராஜெக்ட் காம்போவாக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம்.
இது எங்களோட சோலார் எம்பிபிடி controller. எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் செய்யலாம். மொபைல் மூலியமாகவும் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியும் உள்ளது. மேற்கொண்டு தற்சமயமான கால சூழ்நிலையில் போர்வெல்லோட அதிகபட்ச ஆழத்துக்கு தண்ணி கிடைக்காத சூழ்நிலை இருக்குது. அதனால் மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா மோட்டார் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி, சேஃப்டி ப்ராசஸ் எங்களோட கண்ட்ரோலரில் அமைஞ்சிருக்கு. எங்களோட விவசாய solar pump அமைப்பில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுவதும் அமைச்சு கொடுக்குறோம். இது போல உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணற்றுக்கான solar water pump installation நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடன் அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.